அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து கஸ்டர்ட்லேயே வந்து ஸ்வீட் ஒன்று செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்குங்க. ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு செஞ்சுருக்குறோம். ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். விருந்தினர்கள்லாம் கேட்பாங்க, எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பால் வச்சுருக்கேன் பாருங்கள், ரெண்டு டம்ளர் பால் இருக்கும். இது ஆறின பால் தான், காய்ச்சி ஆறின பால். இதில் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போட்டு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, எல்லாருமே செய்யலாம். இதை நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். ரஸ்க் பாருங்கள், வாங்கி வச்சுருக்கேன். நல்லா அதில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்குவோம். காஃபி மிக்ஸில் ரஸ்க்கை வந்து நல்லா முக்கி எடுத்துக்கலாம். இந்த கேப் இருக்கிற இடத்துல சின்ன சின்ன ரஸ்க்கை எடுத்து வச்சுக்குவோம். கேப் இல்லாமல் வைக்கணும். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தாங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
நல்லா ஃபுல் பண்ணியாச்சு ரஸ்க் வச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கஸ்டர்டு காய்ச்சி நான் ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி கேப் இல்லாமல் நம்ம எல்லாம் வசதியாக அடுக்கிக்குவோம். கஸ்டர்டு காமிக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். பால் வந்து அரை லிட்டர் பால் வச்சுருக்கிறேன். ஜீனி ஐம்பது கிராம் இருக்கும் போடுறேன். நல்லா சூடு வரட்டும். பாருங்கள், இது வந்து கஸ்டர்டு பவுட்ரு போட்டிருக்கேன், கலக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு இந்த ஸ்பூனால் அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன் கஸ்டர்ட் பவுட்ரு. அரை டம்ளர் சில்லுண்ட பாலில் நான் கலக்கி வச்சுருக்கிறேன். சூடான பாலெலாம் கலக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் கலக்கி வச்சுக்குவோம். கஸ்டர்ட் பவுட்ருனா பிரச்சனையே இல்லைங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, இதே அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நம்ம பாலில் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கலருக்கு வேணால் நம்ம ஆரஞ்சுக்கு ஃபுட் கலர் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதே மாதிரி வந்துடும். கஸ்டர்ட் பவுடர்லேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு யோசிக்க வேணாம். நல்லா சூடு வந்துருச்சு. சூடு வந்தோடனே இந்த கஸ்டர்டு சிரப்பை அதில் ஊற்றிடலாம். பாலில் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிரும். அதனால் கவனமாக இதை கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சீக்கிரம் ரெடி ஆயிரும். கஸ்டர்ட் பவுடர் இப்போ ஷாப்பிங் மால்லேயே கிடைக்கிது, அதையும் வாங்கிக்கோங்க. அது இல்லாதவங்க கார்ன்ஃப்ளவர் போட்டு செஞ்சிடலாம். இதே அளவுக்கு போட்டு செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக வந்துடும். ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டால் இந்த இந்த நேரத்துக்கு வந்துடும். மூணே பொருள் தாங்க. கஸ்டர்ட் பவுடரு, ரஸ்க்கு ரெண்டு, ரெண்டாவது மூணாவது வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருப்பேன் மேலே, அது மூணு தான். இது பாருங்கள், ரெடி ஆகுது. ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து ரஸ்க்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கஸ்டர்டு சிரப்பாக அதில் போட்டு போட்டுடலாம். நல்லா தடவி விடணும். நீங்கள் பார்த்ததோட விட்டுறாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ரொம்ப செலவுலாம் கிடையாது, இது சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். கஸ்டர்ட் பவுடர் கிடைக்கலண்டா உங்களுக்கு வந்து அழகாக கார்ன்ஃப்ளோர்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொன்றா நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இதுக்கு மேலே இன்னொரு லேயரை நம்ம ரஸ்கை வச்சுருவோம். காஃபி பவுடரை டிப் பண்ணி வச்சுருவோம். மொத்தம் நான் வந்து நாலு லேயர் வச்சுருக்கிறேன். கஸ்டர்ட் ரெண்டு லேயரும் கா ரஸ்க்கு ரெண்டு லேயரும் வச்சுருப்பேன். இதுக்கு மேலே இன்னொரு கஸ்டர்டு லே லேயரும் வைக்கிறேன். இதுக்கு மேலே ஃப்ரூட்ஸ் நான் வந்து காரமல் பண்ணி நான் வைக்க போகிறேன்.
நல்லா கரெக்ட் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடணுங்க. ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வச்ச பிறகு தான் நான் வந்து மேலே வந்து நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கேரமல் பண்ணி அதில் வைக்க போகிறேன். இப்போ ஆப்பிள் இருக்குக்கிட்ட ஆப்பிளை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். ஆப்பிளே இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, வெறும் வாழைப்பழம் வச்சு செஞ்சிடலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் வைக்கிறேன். ஆப்பிள் வேறு வாங்கணுமேனு நீங்கள் யோசிக்க வேணாம். வாழைப்பழம் வச்சு செஞ்சிடலாம். ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட இதையும் சேர்த்துக்குவோம். அடுத்தது வாழைப்பழத்தை கட் பண்ணிக்கலாம். ஃபேன் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சுகரை கேரமல் பண்ணிக்குவோம். ரெண்டு மேஜை கரண்டி சுகர் போட்டிருக்கேன். மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகுது பாருங்கள். நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக நான் பட்டர் போடுறேன்.
இப்போ நம்ம நறுக்கி வச்ச வாழைப்பழத்தையும் ஆப்பிளையும் அதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இன்னும் கொஞ்சம் பட்டர் போடுறேன். பட்டர் இல்லைன்னா நெய் கூட போடலாம். பசு நெய் இருக்குல்ல, அது போடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு இதையும் கேக்கு செஞ்சீங்க, அதோட இதையும் செஞ்சு வைங்க. கெஸ்ட்டுங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மெல்ட் ஆகிடுச்சு ஃப்ரூட்ஸும். இப்படி தான் இருக்கணும். இந்த ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டலாம். ஆற வச்சு நம்ம கஸ்டர்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம்ல, அது மேலே நம்ம இதை வச்சிடணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், நல்லா செட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே இந்த ஃப்ரூட்ஸ் வச்சிடலாம்.
எல்லா இடத்துலையும் வரா மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கணும். இப்போ இது ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வச்சாக்கா நம்ம கட் பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். பாருங்கள், ஒரு மணி நேரம் வச்சுட்டு வந்துட்டேன். நல்லா கரெக்டாக இருக்குது, செட் ஆகிடுச்சு. கட் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ எத்தனை லேயர் வந்திருக்கு பாருங்கள். நாலு லேயர் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பார்த்ததோட விட்டுறாதீங்க, செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.